Welcome to Thoondil life channel.
பாருங்க, இன்றைக்கி நம்ம மீன் பிடிக்க வந்திருக்கிற லொக்கேஷன் இதான். சரி, நம்ம தூண்டில் போடுவோம். அதான் கறி வந்துடும். நண்பர்களே, ஒரு விரால் மீன் கிடச்சிருக்கு. நண்பர்களே, இதை பாருங்கள், ஜிலேபி குத்திருக்கேன். இப்போ நம்ம இதை நம்ம விராலுக்கு தூண்டில் போடலாம். விராலுக்கு தூண்டில் போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், விராலுக்கு தூண்டில் போட்டு வச்சுருக்கேன். நண்பர்களே, இப்போ பாருங்கள், ரெண்டாவது ஒரு ஜிலேபி கிடச்சிருக்கு. நண்பர்களே பாருங்கள், அதில் விரால் வச்சிச்சு. போவோம், போய் எடுப்போம். பாருங்க, சின்ன மீன் தான், இருந்தாலும் குழம்பு எடுத்துன்னு போவோம்.
இன்றைக்கி ரொம்ப நேரமாக தூண்டில் போட்டு இந்த மூணு மீன் தாங்க கிடச்சிது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.